தமிழகத்தின் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி மத்திய அரசை பார்த்து கீச்சு குரலில் கூட பேசுவதற்கு பயப்படுவதாக முதலமைச்சர் MK Stalin விமர்சித்துள்ளார். ஈரோடு அருகே சோலார் புதிய பேருந்து நிலையம் பகுதியில் நடைபெறும் அரசு விழாவில் பல்வேறு துறையின் கீழ் முடிவுற்ற திட்டப்பணிகள், புதிய திட்டப்பணிகள் என 1368 கோடி மதிப்பிலான வளர்ச்சி திட்டப்பணிகளை தமிழக முதல்வர் MK Stalin இன்று தொடங்கி வைத்தார். ஈரோடு புறவழி சாலை 20 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் 4 வழி சாலையாக விரிவுபடுத்தப்பட்ட பணிகளையும், பவானிசாகர் அணை கட்ட காரணமாக இருந்த சுதந்திர போராட்ட தியாகி ஈஸ்வரனுக்கு 3.4 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் கட்டப்பட்ட திருவுருவ சிலையுடன் கூடிய அரங்கம் போன்ற முடிவுற்ற திட்டப் பணிகளையும் தொடங்கி வைத்தார். இதனைத் தொடர்ந்து நிகழ்ச்சியில் பேசிய முதல்வர் ஸ்டாலின், தந்தை பெரியாரை கொடுத்த இந்த ஈரோடு மண் புதிய வரலாற்றுக்கான தொடக்கம் என பெருமிதம் தெரிவித்தார். ஃபெஞ்சல் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை இரவு பகல் பாராமல் அரசு மேற்கொண்டதாகவும், இதனை கண்டு எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி புலம்பி வருவதாகவும் கூறினார். மத்திய அரசினை பார்த்து கீச்சு குரலில் பேசக்கூட எடப்பாடி பழனிசாமிக்கு தைரியம் இல்லை எனவும், அவர்கள் மடியில் கனம் உள்ளதுதான் காரணம் எனவும் MK Stalin விமர்சித்தார்.
சாத்தனூர் அணையை வச்சு பழனிசாமி இன்றைக்கு பொய் பேசிக் கொண்டிருக்கிறார். அந்த பொய்யும் சட்டமன்றத்தில் விரிவாக நாம் இன்றைக்கு அம்பலப்படுத்தி இருக்கிறோம், ஆதாரத்தோடு அம்பலப்படுத்தணும். அதனால உடனே அடுத்து என்ன சொன்னார், டங்ஸ்டன் சுரங்க விவகாரத்தை எடுத்துக்கிட்டார். வாழைப்பழங்கள் தெரியல உங்களுக்கு, செந்தில் காமெடி, செந்தில் கவுண்டமணி காமெடி தெரியல உங்களுக்கு வாழைப்பழ கதை. அது மாதிரி சட்டமன்றத்தை திரும்ப திரும்ப சொன்னார். நான் இப்ப உறுதியோடு எழுந்து நின்று சொன்னேன், நான் முதலமைச்சராக இருக்கிற வரை அந்த திட்டத்திலே தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு தெளிவா சொன்னேன். அதையும் கேட்கல. சட்டமன்றம் முடிஞ்ச பிறகு பார்த்தா இந்த டங்ஸ்டன் சுரங்க இடத்துக்கு காரணமான சட்ட திருத்தத்தை நாடாளுமன்றத்தில் ஆதரிச்சு வாக்களிச்சது அதிமுக தான்.